அனைத்து இலங்கை வாழ் தமிழ் உள்ளங்களுக்கும் வணக்கம். வறுமையற்ற தாய்நிலை தாய்நிலம் என்ற தலைப்பின் கீழே நாங்கள் நிறைய செயற்பாடுகள் செய்து வரோம். அதில் ஒன்று தான் இந்த செயற்பாடு, பதிலளித்து பரிசு வெல்லவும். இந்த விளக்கத்தை முழுமையாக சொல்லணும் என்ன விதம்னா, கிழம் கிழமைக்கு ஒரு கேள்வி என்று மாதத்துக்கு நாலு கேள்வி கேட்போம். நாலு கேள்விக்கும் சரியான பதிலளிக்கிறார்களுக்கு பதிலளிக்கிற ஒரு ஆளுக்கு சீட்டெடுப்பின் மூலம், அதாவது இப்போ நிறைய பேர் இருக்குன்னா நிறைய பேருக்கு இல்லைன்னா ஒரு ஆளுக்கு தான் ப்ரைஸ். சீட்டெடுப்பின் மூலம் அதை அதிர்ஷ்டத்தின்படி தெரிவு செய்து ஒரு ஆளுக்கு முப்பதாயிரம் ரூபா பெறுமதியான பரிசு வழங்கப்படும். அது இந்த இந்த மாதத்தின் முதலாவது கேள்வி தான் இது. வாங்க கேள்விக்கு போவோம். கேள்விக்கு போகும் முதல் நீங்கள் அடுத்தடுத்த கேள்விகளை தண்டணும் பார்க்கணுமெண்டா இது கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, அதை தாண்டி பெல் பட்டன் ஆன் பண்ணால் எங்களோட அடுத்தடுத்த ஒவ்வொரு அப்டேட்டும் உங்களுக்கு வந்து சேரும். இப்போ நான் கேள்விக்கு போவோம். என்னுடைய முதலாவது கேள்வி, ஒரு இடத்துல மூன்று கோயில் இருக்குது. மூன்று கோயிலுக்கும் தனித்தனியாக ஒரு கிணறு இருக்குது. வடிவாக்கிழங்கு மூன்று கோயில் இருக்குது, மூன்று கோயில்லையும் ஒரு கிணறு இருக்குது. அந்த கிணத்தின் மகிமை என்னென்றா, ஒரு கொஞ்சம் பூவை கொண்டு அதில் கழுவினா அந்த பூ டபுள் மடங்காக வரும். சரியா? அப்போ ஒருத்தர் கொஞ்சம் பூவை கொண்டு போகிறார், முதலாவது கிணத்துல கழுவுறார். கழுவிட்டு கொஞ்சம் பூ எடுத்து எண்ணி எடுத்து முதலாவது கோயிலில் வைக்கிறார். மிச்ச பூவை கொண்டு வந்து ரெண்டாவது கோயிலில் கழுவுறார், ரெண்டாவது கோயில் கிணத்துல கழுவுறார். கழுவிட்டு அதிலே அவர் கொஞ்சம் பூவை கிள்ளி வச்சுட்டு வரார். மிச்ச பூவை கொண்டு வந்து மூன்றாவது கோயிலில் கழுவுறார். கழுவிட்டு அந்த மிச்சம் அந்த பூவையும் அதில் வச்சுட்டு வரார். அந்த மூன்று கோயிலுக்கும் வச்ச பூ சரிசமமான பூ. திருப்பி இருக்கா வடிவாக்கிழங்க. அவர் ஒரு ஒருத்தர் வாரார், கொஞ்சம் பூ கொண்டு வரார். முதலாவது கோயிலில் கிணத்துல கழுவுறார், அது டபுள் மடங்கு ஆகும். அப்போ அதில் கொஞ்சத்தை எடுத்து வச்சுட்டு மிச்ச பூவை கொண்டு வரார். மிச்ச பூ கொண்டு வந்து மற்ற கிணத்துல கழுவுறார், அது இன்னும் டபுள், அந்த மிச்சம் அது டபுள் மடங்காகும். அதில் கொஞ்சம் பூ எடுத்து அந்த கோயிலில் வைக்கிறார். மூன்றாவது கோயிலுக்கு வந்து கழுவ அது டபுள் மடங்காகும். டபுள் மடங்காக அந்த அதையும் அந்த கோயிலில் வைக்கிறார். அந்த மூன்று கோயிலுக்கும் வச்ச பூ சமமான நிற்கிற பூ. அப்போ எத்தனை பூவை கொண்டு வந்திருப்பார், எத்தனை பூ வச்சிருப்பார்? இதுக்கான பதிலை இந்த டிஸ்கிரிப்ஷனில் கீழே what's app நம்பர் இருக்குது. அந்த what's app நம்பருக்கு உங்கள் பெயர், அட்ரஸ், உங்கள் பேர், முகவரி, உங்களோட வயசு, இந்த தகவலோடு என்னோடய கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷனில் what's app நம்பர் போட்டிருக்கு. அந்த what's app நம்பருக்கு அனுப்புங்க. மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்கள் அடுத்தடுத்த அப்டேட்டுகளை கேட்க.